ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு கொண்டக்கடலை கறி எப்படி வைக்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். நான் இரவே 150 கிராம் கடலை எடுத்து நனைய வச்சு வச்சிருக்கிறேன். கிட்டத்தட்ட 10 மணித்தியாலமாக வச்சு இப்போ அவிச்சு போட்டேன். இப்படி நல்லா மசியத்தக்கதாக அவிக்க வேணும். பிறகு வெங்காயம், உள்ளி, 2 மிளகாய், பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கிறேன். 2 தக்காளி பழம் எடுத்து வெட்டி வச்சுக்கிறேன். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்து அடுப்பில் வச்சு சூடாகின உடனே 2 கரண்டி நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு என்ன விருப்பமோ விடலாம், நான் நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கிறேன். இப்போ அதுக்குள்ளே சின்ன சீரகமும் கொஞ்சம் வெந்தயம் கொஞ்சம் போட்டிருக்கிறேன். போட்டு வதக்கி கொண்டிருக்கிறேன். அது வதங்கினோன்னா அதுக்குள்ளே வெங்காயம், உள்ளி, மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு வதக்க வேணும். நல்லா வதங்கணுமெண்டு இல்லை, ஓரளவுக்கு வதங்கினா காணும். அப்படி ஓரளவுக்கு வதங்கின உடனே அதுக்குள்ளே தக்காளி பழம் போடலாம். இப்போ ஓரளவுக்கு வதங்கிட்டுது. இப்போ தக்காளி பழம் போடுவோம். இந்த தக்காளி பழத்தையும் 2 நிமிஷம் 3 நிமிஷம் அளவுக்கு வதங்க விட போகிறேன். இப்போ ஓரளவுக்கு தக்காளி பழம் அவிஞ்சிட்டுது. இப்போ இதுக்குள்ள நான் உப்பு, மஞ்சள் தூள், யாழ்ப்பாண கறித்தூள், கொஞ்சம் ரச்சி சரக்கு தூளும் போடுறேன். உங்களுக்கு ரச்சி சரக்கு தூள் போட விருப்பமாண்டா போடலாம், இல்லையண்டா போடாமல் விடலாம். இது எல்லாமே நான் அளவு சொல்லல, உங்கள்ட அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்கோ. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து பிரட்டி ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு அந்த தூள், மஞ்சள் தூள் எல்லாம் வாசனை போகிற அளவுக்கு வதக்குங்கோ.
இப்போ தூளெல்லாம் சேர்ந்து தக்காளி பழத்தோடு சேர்ந்து நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ இதுக்குள்ளே நாங்கள் தண்ணி விடலாம். நான் சுடு தண்ணியாக விட்டேன். நான் உங்களுக்கு என்ன விருப்பமோ விடலாம். சுடு தண்ணி விட்டால் நல்லா இருக்கும், உடனே அவிஞ்சிடும். உங்களுக்கு ஆகத்திக்காய் கறி வேணுமென்னா கொஞ்சமாக விடுங்கோ, இல்லைன்னா கொஞ்சம் கூட விடலாம் தண்ணி. எனக்கு காணாமல் இருந்தது, அதால் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டேன் நான். இப்போ ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு இந்த கொதி கொஞ்சம் கிளம்ப இதுக்குள்ளே நான் தேங்காய் பால் விடுறேன். நான் அந்த கடையில் விடுற பெட்டி தேங்காய் பால் தான் விடுறேன் நான். இதில் கணக்க விட தேவையில்லை, ஒரு கொஞ்சம் விட்டால் காணும். இப்போ இந்த இவ்வளோத்தையும் கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு கொதிக்க விடுங்க. நல்லா கொதி வர வேணும். இப்போ நல்லா கொதிக்க தொடங்கிட்டுது. இப்போ நான் இதுக்குள்ளே கடலையை கொட்ட போகிறேன். நீங்கள் இதுக்குள்ளே உப்பும் சரி பார்த்து கொள்ள வேணும். ஏண்டா கடலைக்குள்ளேயும் உப்பு போட்டு அவிச்சிருப்போம். இப்போ கடலை போட்டாச்சு. கடலையை போட்டு நல்லா எல்லா கறியோடையும் வடிவாக கலந்து விடுங்கோ. கலந்து விட்டுட்டு நான் மூடி போட்டு மூடி ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு திருப்பி கொதிக்க விட போகிறேன். அது நல்லா கொதி வந்த உடனே திருப்பி ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு நல்லா குறைச்சி விட போகிறேன் அடுப்பை. இவ்வளோ நேரமும் நடுத்தர சூட்டில் வச்சேன் நான். இனிமேல் நல்லா குறைச்சி ஒரு 5 நிமிஷம் விட போகிறேன். அப்போ தண்ணி வற்றாது, ஆனால் அந்த தூளெல்லாம் நல்லா சேர்ந்து அவியும். அதனால தான் குறைச்சி விடுறது. பிறகு குறைச்சி விட்டு அவிஞ்சா பிறகும் அந்த அடுப்பிலிருந்து கறியை எடுக்கக்கூடாது. அதிலேயே வச்சு மூடி 20 நிமிஷம் அளவுக்கு விடணும். அடுப்பை நிப்பாட்டி போட்டு அந்த சூட்டிலேயே விட வேணும். அப்போ தான் கறி நல்லா வற்றி அந்த எண்ணெய் மிதந்து வரும். இப்போ கறி ரெடி ஆயிட்டுது பாருங்கோ. திக்கான நல்லா டேஸ்டான கொண்டக்கடலை கறி ரெடி ஆயிட்டுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.